வணக்கம் நண்பர்களே, திராட்சை செடிகளை நடவு பண்ணுறப்ப இது மாதிரி ஒரு பையில் இரண்டு செடிகள் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து ரெண்டு இடத்துல நீங்கள் நடவு பண்ண வேண்டாம். அப்படி பண்ணினீங்க அப்படின்னா ரெண்டு செடிகளுமே காஞ்சு போயிடும். ஏன்னா திராட்சை செடியை நடவு பண்ணுறதுக்குன்னே சில வழிமுறைகள் இருக்குது. அதுபடி பண்ணினா மட்டும்தான் உங்கள் செடி நல்லாவும் உயிர் பிடிக்கும், நல்லாவும் வளரும், நல்லாவும் காய்க்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இந்த சேனல் முழுக்கவும் வீடுகளில் திராட்சை செடி வளர்க்குறவங்களுக்கு தேவையான தகவல்களை தரக்கூடிய ஒரு முழுமையான ஒரு சேனல். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷத்துக்கு மேலே திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. நீங்கள் வீடுகளில் திராட்சை செடி வளர்க்குறதுக்கு செடிகளை வாங்கிட்டு வந்த உடனே அன்றைக்கே நீங்கள் நடவு பண்ண வேண்டாம். அதாவது நீங்கள் செடிகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரியிலிருந்து வாங்கியிருக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாக வாங்கியிருந்துருக்கலாம், அல்லது வீட்டை வளர்க்குறதுக்குன்னு கேட்குறவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் கொரியர் மூலமாக நல்லா பாதுகாப்பான முறையில் அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். அது இப்போ நேற்று இல்லைங்க, கடந்த ரெண்டு வருஷமாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். அதை வாங்கி இன்றைக்கி நல்லபடியாக வீட்டில் வளர்த்து மகசூல் எடுக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் எங்ககிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, வாங்கின அன்றைக்கே நீங்கள் செடியை நடவு பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த செடிகளுக்கு ட்ராவல் ட்ரெஸ் கொஞ்சம் இருக்கும். அது போகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நிழலான இடத்துல வச்சுருந்து காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றிடுவாங்க. அது பிறகு நீங்கள் எங்கே நடவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் தூக்கி தாராளமாக நடவு பண்ணுங்கள். இப்படி நடவு பண்ணுறதுக்கு முன்னால் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட கண்டென்ட் வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மாற்றி செய்கிறதுனால நம்ம செடிகளை இழக்க வேண்டி வந்துடும். திராட்சை செடியை பொறுத்தளவில் குச்சிகள் மூலமாக பதியம் போட்டு தான் செடிகள் உற்பத்தி பண்ண முடியும். அப்படி தாய் குச்சிகளை பதியம் போடுறப்ப அதோட முளைப்பு திறன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். எல்லா விதை குச்சிகளுமே முளைச்சிடாது. அதனால் ஒவ்வொரு பையிலையும் ரெண்டு குச்சிகள் வந்து நடவு பண்ணுவாங்க. ஒரு விதை குச்சி காஞ்சு போனாலும் இன்னொரு தாய் குச்சி துளிர் விட ஆரம்பிச்சிடும். நமக்கு ஒரு பையில் ஒரு செடி கிடைச்சாலே போதும். அதை ஒரு இடத்துல நடவு பண்ணி அதிலிருந்து செடிகளை வளர்த்து மகசூல் எடுத்துக்கலாம். ஒரு சில சமயங்களில் இப்படி நடவு பண்ணக்கூடிய ரெண்டு விதை குச்சிகளுமே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி முளைச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக அந்த பையில் இருக்கக்கூடிய ரெண்டு செடிகளுமே ஒரே இடத்துல நடவு பண்ணி அதிலிருந்து ரெட்டை மகசூல் நம்ம எடுத்துக்கிடலாம். நீங்கள் செடிகள் வாங்குறப்ப கொஞ்சம் கவனித்து பார்த்தா இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா பையில் இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு குச்சிகளுமே ரெண்டு செடிகளாக வளர்ந்துருக்காது. ஏதாவது ஒரு சில பைகள் இருக்கக்கூடிய ரெண்டு விதை குச்சிகள் நல்லபடியாக ரெண்டு செடிகளாக வளர்ந்து நிற்கும். நீங்கள் இந்த ரெண்டு செடிகளுமே தனித்தனியாக பிரிக்காமல் ஒரே இடத்துல நடவு பண்ணுங்கள். அது வளர்ந்து வர்றப்பையும் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். ஒரு சில சமயங்களில் ரெண்டு செடிகளும் ஒரே மாதிரி வளர்ந்து வரும், அல்லது பந்தலோட பாதி உயரத்துலேயும் ஒரு செடி மட்டும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து போகும், இன்னொரு செடி வளர்ச்சி குறைவாக அப்படியே உட்காந்துரும்.
நீங்கள் இந்த சமயத்தில் எது நல்லா வளர்ந்து போகுதோ அந்த ஒன்றை வச்சுக்கிட்டு இன்னொன்று எடுத்து விடலாம். ரெண்டுமே ஒரே மட்டமாக வளர்ந்து போச்சுன்னா நீங்கள் பந்தலில் தாராளமாக வளர்க்கலாம். இதே திராட்சை செடியை நடவு பண்ணக்கூடிய ஒரு சரியான நடைமுறை. இப்படி பண்ணினா மட்டும்தான் உங்கள் செடி நல்லா உயிர் பிடிக்கும், வளரும், காய்க்கும். நீங்கள் இந்த விஷயங்கள் தெரியாமல் ரெண்டு செடிகள் இருக்குன்றதுக்காக ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சிங்க அப்படின்னா மண்கலவை வந்து ஊந்து போகும். வேர்கள் இளம் வேர்களாக இருக்கும். நீங்கள் நடவு பண்ணக்கூடிய இடத்துல அந்த இளம் வேர்கள் புதுசாக வேர்களை உற்பத்தி பண்ணாது. அதனால் செடிகள் காஞ்சு போகும். நாங்கள் குரியரில் செடிகள் அனுப்புகிறப்ப இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்காக, அதாவது செடிகளும் மண்ணும் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக ஸ்பெஷலான முறையில் பேக் பண்ணி அதை பாதுகாப்பாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். அதுவும் கடந்த ரெண்டு வருஷமாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் எல்லா எந்த விதமான சேதாரம் இல்லாமல் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு சரியான முறையில் போய் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இது மாதிரி கருப்பு பன்னீர் திராட்சை குரியர் மூலமாக வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடி நிறையா காய்க்க வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.